போ போ, அமைதியாக உள்ளே போய் உட்காரு. நான் கயிறு எடுத்துட்டேன். கயிறு எடுங்க.
கயிறு எடுத்துவா. கயிறு இல்லையே.
போய் கயிறு எடுத்துட்டு வா. வாண்டுங்க வா. யார் பாம்பை பார்த்தது ஃபஸ்ட்டு?
வச்சு வாடா.
நீ தான் பார்த்தியா? எப்படி பார்த்த பாம்பை?
எச்சு துப்பலான்னு வந்தேன்.
ஆ ஆ, எந்த இடத்துல பார்த்த பாம்பை?
வாழை பார்த்து கண்டுபிடிச்சிட்டேன்.
கரெக்டா புல்லுக்கிட்ட இருந்து பார்த்து வீட்டுக்குள்ளே வந்துருச்சா?
என்ன புள்ளிக்கிட்ட
அப்போ வெளியில் போகிற பாம்பை நீ தான் வீட்டுக்குள்ளே பற்றி விட்ருக்க இல்லையே?
இல்ல.
இந்த அப்பா.
சைடில் பாருங்க, மேலே ஏறி பாருங்க, திட்டுல.
ம், பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
இங்கிட்ட போயிடுச்சு.
ஆமாம், இந்த இது இருக்குல்ல, ஈரப்பதம் இப்படி இருந்தாலே வந்துடுவாங்க. மழை பெஞ்சாலே இவங்க வந்துடுவாங்க.
என்னது?
சரி சரி.
யாருன்னு தெரியுதா? ஏமா இருக்குல்ல, நம்ம கோழி வாங்க போவோம் அவங்க வீட்டுக்கு. வாங்க வாங்க.
அடே.
ஏய், இங்க வாங்கடா. மாம்படா, இங்க வாங்கடா.
சரியான பெருசா இருக்கு. பயப்படாத பயப்படாத பயப்படாத. நான் தான் நான் தான். சரி சரி. கனகனப்புக்காக வந்தீங்களா வீட்டுக்குள்ளே?
அவங்க வீடு
ம்
ஸ்னேக்ஸ் எல்லாம்
ஆ, கொஞ்சம் மூவ் ஆகுது. ம், அப்படி வா அப்படி வா. ஆ சரி சரி, வா. அப்படியே வா வா. ஓடியா ஓடியா, வேலை கிடக்கு, ஓடியா போகலாம் வா. ஓ, வந்துருச்சா அங்கிட்டு?
இந்த வர்றோம்மா.
ஏய், அமைதியா இருங்க.
ஏய், கத்தா கத்தா கத்தா.
தண்ணி பாம்பா.
அங்கிட்டு போடா டக்குன்னு. அமைதியாக இருங்க. சரி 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 சரி. இல்லை, இங்கே இல்லை, இங்கே இல்லை, இங்கே இல்லை. இரு இரு. இப்படி தான் போயிருக்குமா? அப்படியே சாக்கு எடுத்துருங்க.
அவருக்கு தெரியும்.
தண்ணி பாம்பு தாம்மா. கட்டு உரியா நல்ல பாம்பு மாதிரி இருக்கும் அவன். கட்டு உரியா நல்ல பாம்பு மாதிரியே இருக்கும். இல்லை இல்லை இல்லை, அமைதியாக மட்டும் இருங்க. நான் போட்டிருக்கேன், நான் எடுத்துக்கிறேன். நல்லா நான் போட்டுங்க, நான் எடுத்துக்கிறேன்.
அப்புறம்
நின்றா நின்றா, ஏன்டா பயப்படுற? தண்ணிச்சாரை தண்ணிச்சாரை. அப்படியே நல்லா பாம்பு மாதிரியே இருக்கா?
மரஞ்சாமா அதான்மா.
விஷம் மட்டும் கிடையாது, விட்டா மலிச்சு மலிச்சுன்னு தவி கடிப்பேன். ஆனால் மாமா அமைதியாக இருங்கம்மா, அமைதியாக இருங்க. நான் பேக் பண்ணுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் கேள்வி கேளுங்க. கவனம் மாறிடும். கேளுங்க.
குடிக்காமா.
நெல்லுப்பா நெல்லுப்பா நெல்லுப்பா, இங்கே நெல்லுப்பா ஒரு நிமிஷம். பயப்படாமல் போ போ. அமைதியாக உள்ளே போய் உட்காரு. நான் கயிறு எடுத்துட்டேன். கயிறு எடுங்க.
கயிறு எடுத்துவா. கயிறு இல்லை.
ஓய், கயிறு எடுத்துட்டு வா. வாண்டுங்க வா.
இரு வச்சு வாடா.
யார் பாம்பை பார்த்தது ஃபஸ்ட்டு? நீ தான் பார்த்தியா? எப்படி பார்த்த பாம்பை?
எத்து துப்பலான்னு வந்தேன்.
ஆ ஆ, எந்த இடத்துல பார்த்த பாம்பை?
வாழை பார்த்து கண்டுபிடிச்சிட்டேன்.
கரெக்டா புல்லுக்கிட்ட இருந்து பார்த்து வீட்டுக்குள்ளே வந்துருச்சா?
என்ன புள்ளிக்கிட்ட
அப்போ வெளியில் போகிற பாம்பை நீ தான் வீட்டுக்குள்ளே பற்றி விட்ருக்க இல்லையே?
இல்ல.
இருந்தா அப்பா சொல்கிறாரு.
பார்க்க போயிட்டு பயந்து ஓடி வந்தியா?
ஓடி வந்துட்டேன்.
அதுக்கப்புறம் தான் நாங்க.
ஆ, ஸோ இந்த பாம்புகள் வந்து அதிகமாகி இப்போ குளிர ஆரம்பிச்சிருச்சுல. இவன் தண்ணி பாம்புனால ஈரப்பதம்.